கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். கடந்த காணொளியில் உயிர் மயங்கியல்ல ஆகார ஈறு பார்த்தோம். இன்றைய காணொளியில் உயிர் மயங்கியல்ல இகர ஈரும் ஈகார ஈரும் பார்க்கலாம். எளிய விளக்கத்துடன் பார்க்கலாம். ஈகார ஈறு, ஈகார ஈறு வந்து நமக்கு 14 இருக்குது. அதில் இகர ஈறுகள், இகர ஈறு 14 இருக்குது. இகர ஈறுகள் வேற்றுமையில் புணர்தல். இகர ஈறுகள் வேற்றுமையில் புணர்தல் அப்படின்னா இகர இறுதி பெயர்நிலை முன்னர் வேற்றுமை ஆயின் வல்லெழுத்து மிகுமே. அதாவது நிலைமொழியில் இறுதியில் இகர ஈராக இருக்கணும். அது பெயர் சொல்லாக இருந்தால் நிலைமொழியில் வல்லெழுத்து பெறும் அப்படிங்கிறாங்க. அதை காச தேப மிகும் அப்படிங்கிறாங்க. நிலைமொழி அப்படின்னா கிளி, அந்த நிலைமொழியில் இறுதியில் லீ இருக்கா, இகர ஈரா. பனிங்கிறதும் இகர, நீ புளி, புளிங்கிறது இகர ஈறு. அது ரெண்டுமே நிலைமொழியில் இருக்குது. அப்படி இருந்தால் வருமொழியில் வல்லினம் மிகும். கிளி குட்டல் கால் கிளிக்கால், புலி குட்டல் பல் புலிப்பல். அது ஆறாம் வேற்றுமை தொகை, ஆறாம் வேற்றுமையில் வந்திருக்கு. அதுக்கு அடுத்த நூற்பா, அல்வழியில் வல்லெழுத்து மிகும் இகர ஈற்று சொற்கள். அல்வழியில் வல்லெழுத்து மிகும் இகர ஈற்று சொற்கள் அப்படின்னா இனி அணி என்னும் காலையும் இடனும் வினையெஞ்சு கிளவியும் சுட்டும் அன்ன. அதாவது இனி அப்படிங்கிறது நிலைமொழியில் இறுதியில் இகர ஈரா இருக்கணும். நீ இருக்கா, அணி நீ அப்படிங்கிறது இகர ஈரா இருக்குது. தேடி ஈ இருக்குது, ஈங்கிறது ஓரெழுத்து, ஓரெழுத்து ஒரு மொழி, அது ஈ அப்படின்னு இருக்குது. நீ அப்படி இனி அப்படிங்கிறது காலத்தை உணர்த்துகின்ற இடைச்சொல்லுங்கிறாங்க. அணிங்கிறது வந்து இடத்தை உணர்த்துகின்ற இடைச்சொல். தேடி அப்படிங்கிறது வந்து சுட்டு, தேடி ஆ இ ஊன்று சொல்கிறோம்ல, அதில் ஈ இகரதை மட்டும் வந்திருக்கு, அது வந்து சுட்டு. ஈங்கிறது சுட்டெழுத்து, சுட்டெழுத்தில் வினை வந்திருக்கு, சுட்டெழுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இனி கூட்டல் கொண்டான் இருக்கா, அந்த இடத்த இடைச்சொல் வந்திருக்கு, இனி கொண்டான். அணி கூட்டல் கொண்டான் அப்படின்னா அணி கொண்டான், அந்த இடத்த வல்லினம் மிகுந்துருச்சு. இடைச்சொல்ல ரெண்டில் இனியும் அணியுங்கிற இடத்துல வந்து வல்லெழுத்து மிகுந்துருச்சு. அதுக்கப்புறம் தேடி கூட்டல் பார்த்தான், தேடி கூட்டல் பார்த்தான் அப்படின்னா இது வினை எச்சம், தேடி பார்த்தான், அதில் வல்லினம் மிகுந்துருச்சு. ஈ கூட்டல் கொற்றான் அப்படின்னா இக்கொற்றான், சுட்டெழுத்து, சுட்டெழுத்தில் வல்லினம் மிகுந்துருச்சு. அதாவது அல்வழியில் வல்லெழுத்து மிகும் இகர ஈற்று சொற்கள் அப்படின்னா இனி அணி தேடி ஈ அப்படிங்கிறாங்க. செய்யுளில் இன்றி என்னும் சொல் இன்று ஆதல். ஒரு செய்யுளில் இன்றிங்கிறது வந்து சொல் வந்துச்சுன்னா ரீ வந்து ரூவா மாறுது அப்படிங்கிறாங்க. இன்றி என்னும் வினையெஞ்சு இறுதி நின்ற இகரம் உகரமாதல்.
தொன்று இயல் மருங்கின் செய்யுளுள் உரித்தே. அதாவது இகரத்தை உடையாக இன்றிங்கிற சொல் வந்து குறிப்பு வினையெச்சம். அது வந்து இறுதியில் ஈங்கிற எழுத்து வந்து உகரமாக தெரியுது அப்படிங்கிறாங்க. இது வந்து தொன்று தொட்டு செய்யுளில் பயின்று வரும் நெறி. இது இன்னைக்கு நாளைக்கெல்லாம் எப்பவுமே இது தொன்று தொட்டு பழங்காலத்திலேருந்து இப்போ வரைக்கும் வந்து இன்றிங்கிறது வந்து ரீங்கிறது வந்து ஈ வந்து ஊவா மாறுது அப்படிங்கிறாங்க. இன்றி அப்படின்னா இன்று அப்படின்னு மாறி இருக்கு. இன்றிங்கிறது வந்து குறிப்பு வினையெச்சம். அதுக்கடுத்து உப்பின்றி, அதுக்கு எடுத்துக்காட்டு உப்பின்றி கூட்டல் புற்கை அப்படின்னு இருக்கா. அதில் கடைசி எழுத்து ரீ இருக்குது. நிலைமொழியில் இறுதியில் ரீ, அதை இகர இருன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அந்த இகர இரு தான் ஊவா தெரியுதுங்கிறாங்க. உப்பின்றி அந்த இடத்த கடைசியாக ரீயை பிரித்தா இரு கூட்டல் ஈயா மாறுதா, அந்த இரு மட்டும் நிற்கும். அந்த ஈக்கு பதிலாக உகரம் வந்துடும். உப்பின்றி புற்கை. நாளின்றி கூட்டல் போகின்னு இருக்கா, நிலைமொழியில் இறுதியில் ரீ இருக்கா, அந்த ரீயில் இருக்கிற இகரம் கெட்டு உகரமாக மாறிடும். போகி. நாளின்றி கூட்டல் போகி, நாளன்று போகி. நாள் இன்றி போகின்னு தான் வரணும். ஆனால் உகரம் வந்தனால நாளன்று போகி. நாளன்று போகிங்கிறது புறநானூரில் இருக்குது. உப்பின்று நீர் உலைங்கிறது புறநானூரில் 159வது செய்யுளில் இருக்குங்கிறாங்க. அப்புறம் இகர சுட்டு பிற கணங்களுடன் புணர்தல். சுட்டுனா என்னது? ஆ இ ஊ தான் சுட்டெழுத்து. இதில் நம்ம இகர ஈறு பார்க்கறனால இகர சுட்டு மட்டும் நம்ம பார்க்குறோம். சுட்டின் இயற்கை முற்கிளந்தற்றே அப்படிங்கிறாங்க. சுட்டெழுத்து ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், அந்த அதே மாதிரி தான் இங்கேயும் வரும் அப்படிங்கிறாங்க. இகர சுட்டு மட்டும். ஞா நா மா என்ன மெல்லினம் வரினும் அவ்வெழுத்து மிகும். இப்போ ஏற்கனவே 206வது நூற்பாவில் பார்த்தோம். இடையினத்தில் மெல்லினத்தில் எத்தனை எழுத்து வரும்னா 3 எழுத்து வரும்னு பார்த்துருக்குறோம். ஞா நா மா. அதே இடையினத்தில் எத்தனை எழுத்து வரும் அப்படின்னா யா வாவும் வரும். அப்புறம் உயிரெழுத்து எப்படி வரும்னா வகரம் வரும். உயிரெழுத்து வந்தால் வகரம் வரும். அப்புறம் செய்யுளின் சுட்டு வந்து நீண்டொலிக்கும் அப்படின்னு 4 ஸ்டெப்பு இங்கே பார்க்குறோம். இப்போ ஆ ஈ கூட்டல் ஞாலம்னு இருக்கா, ஞா ஞா நிலைமொழியில் வருமொழி முதல்ல ஞா இருக்குது. நிலைமொழியில் ஈ இகர ஈராக இருக்கணும். வருமொழியில் வந்து ஞா, ரெண்டாவதுல நா இருக்குது. நானா நூ இருக்கா, அதான் நா. மா இருக்குது. இந்த ஞா நா மா இந்த வருமொழி முதல்ல ஞா நா மா வந்துச்சுன்னா அது மெல்லினம் வரும். ஈ கூட்டல் ஞாலம் இஞ்ஞாலம், ஈ கூட்டல் நூல் இந்நூல், ஈ கூட்டல் மணி இம்மணி, மெல்லினம் வந்துருச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா ஈ யா ஈ இகர ஈறு யா வந்துருச்சு. யாவும் வாவும் என்ன? இடையின எழுத்து. நிலைமொழி வருமொழி முதல்ல யா, யாழுக்கு யா வந்துருச்சு. அதே மாதிரி நிலைமொழியில் வருமொழியில் வந்து வா வந்துருச்சு. சரியா? யாவும் வாவும் இடையின எழுத்து. அப்படி வந்தால் வகரம்தான் வரும். யா வந்தாலும் வா தான் வரும், வா வந்தாலும் வா தான் வரும். ஈ கூட்டல் இவ்வு கூட்டல் யாழ் இவ்வாள். ஈ கூட்டல் இவ்வு கூட்டல் வட்டு இவ்வட்டு. ரெண்டுமே என்ன வந்துருச்சு? வகரம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஈ என்ன எழுத்து, ஈ என்னும் எழுத்து அப்படின்னு இருக்கு. ஈங்கிறது நிலைமொழியில இறுதியில் இகர ஈறு. அதே வருமொழி முதல்ல உயிரெழுத்து, எழுத்துங்கிற இடத்துல ஏங்கிறது உயிரெழுத்து. அப்படி வந்தாலும் வாதான் வரும். உயிரெழுத்து வந்தாலும் ஈ கூட்டல் இவ்வு கூட்டல் எழுத்து இவ்வெழுத்து. அதாவது இடையின எழுத்தும் உயிரெழுத்தும் வந்ததுன்னா வந்து வகரம் வரும். யாவும் வாவும் வந்துச்சுன்னா இடையின எழுத்துல வகரம் வரும். உயிரெழுத்துல எது வந்தாலும் வந்து வகரம் வரும். அதுக்கப்புறம் நீண்டு ஒலித்தல் அப்படின்னு சொல்லியிருக்க. ஈ கூட்டல் வைனான அப்படின்னு இருக்கா. ஈ அப்படிங்கிறது குறில், அது ஈயானது ஈ ஈகாரமாக நீளுது. ஈ கூட்டல் வைனான, ஈ வைனான நீளும். அதாவது நாலே நாலு ஸ்டெப்பு. மெல்லின எழுத்து வந்துச்சுன்னா மெல்லின எழுத்து 3 எழுத்து ஞானாம வந்துச்சுன்னா மெல்லினம் வரும். சரியா? அதே போல் இடையின எழுத்துல யாவா வந்துச்சுன்னா வகரம் வரும். உயிரெழுத்துல எந்த எழுத்து வந்தாலும் வகரம் வரும். அதே போல் குறிலாக இருந்துச்சுன்னா இகரம் வந்து நிலைமொழியில் இறுதியில் குறிலாக இருந்துச்சுன்னா நெடிலாக மாறும். அதுதான் அந்த சுட்டெழுத்தாக இருக்கணும். சுட்டின் இயற்கை முன் கிளந்தன்ன. இந்த 3 இதில் சுட்டெழுத்தாக இருந்ததுன்னா இந்த 4 ஸ்டெப்பில் புணரும். அதுக்கப்புறம் தூணி முன்னர் வரும் பதக்கு என்னும் சொல். பதக்கு முன்வரினே தூணி கிளவி முதற்கிளந்து எடுத்த வேற்றுமை இயற்றே அப்படிங்கிறாங்க. தூணிங்கிறது இங்கே என்ன அப்படின்னா அளவு பெயர். தூணிங்கிறது அளவு பெயர். தூணி பதக்கு அப்படிங்கிறதுனாலும் அளவு பெயர் தான். தூணி என்பது இகர ஈற்று அளவு பெயரா. நிலைமொழியிலிருந்துல நீ அப்படின்னு இருக்கா, இகர ஈரா இருக்கா, அதுக்கப்புறம் பதக்குன்னு வந்திருக்கு. சரியா? தூணிங்கிறது அளவு பெயர். ஏற்கனவே ஒரு நூற்பாவில் பார்த்துருக்குறோம். தூணிங்கிறது அளவு பெயர். இந்த நிலைமொழியில் வர்ற அளவு பெயர் வந்து அதிகமாக இருக்கணும். அதுக்கு அடுத்து வருமொழியில் வர அளவு வந்து நிலைமொழியை விட குறைவாக இருக்கணும்னு பார்த்துருக்குறோம். ரெண்டு அளவு பெயராக தான் இருக்கும். நிலைமொழியிலும் அளவு பெயர், வருமொழியிலும் அளவு பெயராக இருக்கணும். முதல்ல வர அளவு பெயர் அதிகமாகவும் அதுக்கு அடுத்து வர அளவு பெயர் வந்து குறைவாகவும் இருக்கணும். இங்கே தூணிங்கிறது வந்து 4 மரக்காலுங்கிறாங்க. பதக்குங்கிறது 4ல் பாதி 2, 2 மரக்காலுங்கிறாங்க. அதுதான் தூணி கூட்டல் பதக்கு அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து ஒற்றுமிகும். தூணி கூட்டல் பதக்கு தூணி பதக்கு, அதாவது உம்மை தொகைங்கிறாங்க. தூணியும் பதக்கும் அப்படின்னு இருக்கா, அதனால உம்மை தொகை.
தூணிங்கிறது அதான் 4 மரக்கால்னு சொல்லிட்டோம். பதக்கங்கிறது 4ல் பாதி 2ங்கிறோம். இவை முன்பு தொகை மரபுல ஏற்கனவே பார்த்துருக்கோம். என்னென்ன பார்த்துருக்கோம்? அளவு பெயர், நிறை பெயர், எண்ணு பெயர். இப்படி வந்துச்சுன்னா அது ஏகாரம் வரும்னு பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ இந்த இடத்த வந்து அளவு பெயரில் தான் தூணி வந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல ஏகாரம் பொருந்தாது அப்படிங்கிறாங்க. அடுத்து நாளியோடு புணரும் உரி என்னும் சொல். நாளினாலும் இது அளவு பெயர் தான், நாளி உரினாலும் அளவு பெயர் தான். எப்படி புணரும்னா, உரி வரும் காலை நாளி கிளவி இறுதி இகரம் மெய்யோடு கெடுமே டகர ஒற்றும் ஆவையினான. அது அதாவது இகரம் வந்து மெய்யோடு கெட்டு டகரம் வந்துடும். டகர ஒற்று ஆ வயினான, ஆ வயினான. நாளிங்கிறது அளவு பெயர், உரிங்கிறது அளவு பெயர். சரியா? நாளி அப்படிங்கிறது ஒரு படிங்கிறாங்க. சரியா? நாளினா ஒரு படி, அதே வந்து உரினா அதில் பாதி, அரைப்படி அப்படிங்கிறாங்க. அதாவது நிலைமொழியில் இறுதியில் லி இகர ஈரா இருக்குது, அதுக்கப்புறம் உரி ரெண்டுமே அளவு பெயராக இருக்குது. அப்படி இருந்ததுன்னா நாளி, லீ வந்து என்ன இல்லு குட்டல் ஈன்னு இருக்குமா, அது வந்து மெய்யோடுமே கெட்டு போயிடும். லீங்கிறது வந்து மெய்யோடு கெட்டு போயிடுச்சுன்னா நா குட்டல் உரி தான் இருக்கும். அந்த இடத்த டகரம் வந்து புணரும். சரியா? டகரம் புணர்ந்துச்சு அப்படின்னா நாட்குட்டல் உரி அப்படின்னு வரும். அந்த டாவும் டகரமும் உகரத்தையும் சேர்த்துனா இட்டு குட்டல் ஊ டூ அப்படின்னா நாடுரி அப்படின்னு மாறிடும். நாளிங்கிறத ஒரு படி, உரிங்கிறத அரைப்படின்னு தெரியும். நாளுடி அப்படின்னா நாலியும் உளியும், அதான் நாளியும் உம் வந்திருக்கா, அது உம்மை தொகை. அதுக்கு அடுத்து பனி என்னும் இகர ஈற்று பெயர் பெரும் சாரியை. பனி பனி வரும் கால வேற்றுமைக்கு அத்தும் இன்னும் சாரியே ஆகும். பனி வந்தால் அத்தும் இன்னும் வருங்கிறாங்க. பனிங்கிறது என்ன அப்படின்னா அது வந்து முன்பனி பின்பனி பனிகாலம்னு சொல்லமல்ல, அதுதான் பனிங்கிறது. அந்த சொல்லு வந்தால் நிலைமொழியில் நீ அப்படிங்கிறது இகர ஈரா இருக்குது. அப்படி வர்றப்ப அத்து சாரியே வரும், அதோட இன்னும் சாரியும் கூடி வரும் அப்படிங்கிறாங்க. பனி குட்டல் கொண்டான் இருக்கா, பனி குட்டல் அத்து குட்டல் கொண்டான், பனியத்து கொண்டான், அத்து சாரியே வந்துருச்சா. அதுக்கடுத்து பனி குட்டல் கொண்டான் இருக்கா, பனி குட்டல் இன்னு குட்டல் கொண்டான், பனியிற் கொண்டான் அப்படின்னு இன்சாரியே வந்துருச்சு. பனின்னு வந்தா அத்தும் இன்னும் வரும். அதுக்கடுத்து வலி, அதுக்கடுத்து வலி. வலி என்னும் பூத பெயர் பெரும் சாரியினை. வலி அப்படின்னா ஐம்பூதங்களில் ஒன்று தான், ஐம்பூதங்கள் ஒன்று தான் வலி. வலினா காற்று. அந்த வலி அப்படின்னா நிலைமொழியில் இறுதியில் இகர ஈர் இருக்குது, அதனால வலி குட்டல் கொண்டான் அப்படின்னு இருக்கு. அதில் வர்றப்ப அத்து, அந்த பனிக்கு எப்படி பார்த்தோமோ அது போல தான் அத்து சாரியும் பெறும் இன்சாரியும் பெறும். வலி குட்டல் அத்து குட்டல் கொண்டான், வலியத்து கொண்டான், அத்து சாரியை பெற்றுச்சா.
ரெண்டாவது வலி கூட்டல் கொண்டான் இருக்கா, வலி கூட்டல் இன் கூட்டல் கொண்டான், வலியிற் கொண்டான், இன் சாரியை பெற்றுச்சு. அதுக்கப்புறம் உதி என்னும் மரப்பெயர் மெல்லெழுத்து பெறுதல். உதினா மரம், உதிய மரம்னு சொல்லக்கூடிய மரப்பெயர், அது வந்து மெல்லெழுத்து வரும், வல்லெழுத்து வராது, மெல்லெழுத்து வரும் அப்படிங்கிறாங்க. உதி அப்படிங்கிறது வந்து நிலைமொழியில இறுதியில் தீ அப்படிங்கிறது இகர ஈறு. அந்த இகர ஈறு வந்துச்சுன்னா மெல்லினம் வரும். எப்பவுமே எல்லா மரப்பெயருக்கும் மெல்லினம் தான் மிகும்னு பார்த்துருக்கோம். அதே போல தான் இது உதி கூட்டல் கோடு அப்படின்னு இருக்கா, இங்கு உதி கூட்டல் இங்கு கூட்டல் கோடு மெல்லினம் வந்துருச்சு. அதை உதியன் செதில், உதியன் தோல், உதியும் பூ அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புலி என்னும் மரப்பெயருக்குரிய சாரியை. புலினா இங்கே வந்து மரத்தை உணர்த்து. புளியம் மரக்கிழவிக்கு அம்மே சாரியை. மரப்பெயர் வந்தால் நிலைமொழியில இறுதியில் இகர ஈராக இருக்கணும், அது வந்து மரப்பெயராக இருக்கணும். இது புளிங்கிறது ஒரு ரெண்டு புளிங்கிறது வந்து புளிப்பு சுவையும் சொல்லும், மரத்தையும் உணர்த்தும். புளி அப்படிங்கிறது வந்து புளிய மரத்தையும் குறிக்கும், புளிப்பு சுவையும் உணர்த்தும். இந்த இடத்த மரப்பெயருக்கு தான் வந்திருக்கு. மரப்பெயர்னா அம்சாரியை. புளி கூட்டல் காய்னா புளி கூட்டல் அம் கூட்டல் காய் புளியங்காய். அதுக்கடுத்து புளி என்னும் சுவை பெயர் மெல்லெழுத்து பெறுதல். இப்போ வந்து சுவை பெயர் ஏனைய புளிப்பெயர் மெல்லெழுத்து மிகுமே அப்படின்னா புளிங்கிறது வந்து இங்கே சுவையை குறிக்குது. புளி கூட்டல் கூழ் அப்படின்னா இந்த இடத்த வந்து மெல்லெழுத்து வருது, புளியங்கூழ், புளியங்கூழ். புளி கூட்டல் பாலிதம் அப்படின்னா புளியம் பாலிதம். இது வந்து பானா மாதான வரும், பகரம் மகரத்தை வரும் அப்படிங்கிறாங்க. அதாவது புளி மரப்பெயர் வந்தால் அம்சாரியை, அதே சுவை பெயர் வந்தால் மெல்லெழுத்து வரும். அதுக்கப்புறம் புளிப்பு சுவைக்கு சிறப்பு விதி. புளிப்பு சுவைக்கு என்ன சிறப்பு விதினா வல்லெழுத்து மிகினும் மானம் இல்லை, ஒல்வழி அறிதல் வழக்கத்தான அப்படின்ட்டாங்க. அதாவது இப்போ புளி மரப்பெயரை குறிக்கிறப்ப சுவை புளி சுவைக்கு சுவை வந்து வந்து வல்லினமும் பெறலாம் அப்படிங்கிறாங்க. புளி கூட்டல் காய்ச்சல் இருக்கா, புளி கூட்டல் இக்கு கூட்டல் காய்ச்சல் புளியங் காய்ச்சல். புளி கூட்டல் கூழ்னா புளி கூட்டல் இக்கு கூட்டல் கூழ் புளிய கூழ் அப்படின்னு வரும். புளிப்பு சுவை. ஃபஸ்ட்டு வந்து புளிக்கு 3 நூற்பா கொடுத்துருக்குறாங்க. புளிங்கிறது வந்து ரெண்டை குறிக்கும், புளிய மரத்தையும் குறியும், புளிப்பு சுவையும் குறிக்கிறாங்க. மரத்தை குறிக்கிறப்ப அம்சாரி வரும், அதே சுவையை குறிக்கிறப்ப மெல்லெழுத்து வரும். அதே வந்து சுவைக்கு புளிப்பு சுவைக்கு வந்து வல்லெழுத்து வந்தாலும் தப்பில்லை, வல்லெழுத்து வந்தாலும் மானம் இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து இகர ஈற்று நாட்பெயர் பெரும் சாரியை. இகர ஈற்று நாள் பெயர் பெரும் சாரியைனா நாள் முன் தோன்றும் தொழில்நிலை கிளவிக்கு ஆண் இடைவருதல் ஐயம் இன்றே. சந்தேகமில்லாத சொல்லிருங்க. நட்சத்திரத்தை பேர் வந்துச்சுன்னா ஆண் தான் வரும் அப்படிங்கிறாங்க. பரணி அப்படின்னு இருக்கா, நீங்கிறது இகர ஈறு. அதுக்கப்புறம் கொண்டான்ங்கிறது வினைச்சொல் வந்திருக்கு. பரணி கூட்டல் கொண்டான் அப்படின்னா பரணி கூட்டல் ஆண் கூட்டல் கொண்டான், பரணியார் கொண்டான் அப்படிங்கிறாங்க. நாள் முன் அப்படின்னா நாள்னா இந்த இடத்த நாள் மீன் அப்படிங்கிறாங்க. நட்சத்திரத்தோட பேர். நட்சத்திரம்னா பரணி நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை பேர் வந்துச்சுன்னா ஆண் வரும். நட்சத்திரத்தோட பேர் வந்துச்சுன்னா ஆண் அப்படிங்கிறது வரும். அதுக்கப்புறம் இகர ஈற்று திங்கள் பெயர் பெரும் சாரியை. திங்கள்னா இங்கே மாதத்தை குறிக்குது. திங்கள்னா மாதத்தை குறிக்கிறது. அதாவது திங்கள் முன்வரினும் இக்கு சாரியை. இகர ஆடி அப்படின்னு இருக்கா, டி அப்படிங்கிறது இகர ஈறு, ஆடிங்கிறது மாதமா, அதனால ஆடி கூட்டல் கொண்டான் அப்படின்னா ஆடி கூட்டல் இக்கு கூட்டல் கொண்டான், ஆடி கூட்டல் இக்கு கூட்டல் கொண்டான், ஆடி கூட்டல் இக்கு கூட்டல் கொண்டான் இருக்கா. அந்த இடத்த இக்கு வந்து கெட்டுரும். ஆடி இட்டு கூட்டல் ஈ இருக்கா, ஆடியில் ஆடி இக்கு வந்து சாரியை பெறும். அதில் இக்கு சாரியில் ஈ கெட்டுரும். ஆடியிற் கொண்டான், ஆடிக்கு கூட்டல் கொண்டான் மாறி ஆடிக்கு கொண்டான் அப்படின்னு மாறிடும். அதாவது நட்சத்திரம் நாள் பெயர் வந்தால் ஆண் வரும், மாத பெயர் திங்கள் முன் வந்தால் இக்கு வரும். அதுக்கப்புறம் ஈகார ஈறு, ஈகார ஈறு 5, ஈகார ஈறு வந்து 5 தான். அதில் ஈகார ஈறு, ஈகார ஈறுகள் அல்வழியில் புணர்தல். எல்லா நூற்பாவிலையும் சொன்ன மாதிரி எல்லா ஈறுலையும் சொன்ன மாதிரி இதுவும் அல்வழியில் புணர்தல் அப்படின்னா நிலைமொழியில் இறுதியில் தி அப்படின்ட்டு இருக்கா, அது ஈகார ஈறு. அப்புறம் காச தப வந்துச்சுன்னா வல்லினம் தான் வரும். தீ கூட்டல் கடிது தீ கடிது, ஈ கூட்டல் கடிது ஈ கடிது. அதுக்கப்புறம் இயல்பாக புணரும் ஈகார ஈற்று சொற்கள். இயல்பாக எந்த ஈகார ஈற்று சொற்கள் வந்து 3 இடங்களில் புணரும் அப்படின்னா நீ என் பெயரும், நீ என் பெயரும் இடங்கற் பெயரும் மீ என மறிய இடம் வரை கிளவியும் ஆவையின் வல்லெழுத்து இயற்கையாகும். நீ என் பெயரும் இடங்கற் பெயரும் மீ என மறிய இடம் வரை கிளவியும் ஆவையின் வல்லெழுத்து இயற்கையாகும். இந்த இடத்த நீ அப்படிங்கிறது வந்து முன்னிலை பெயர். நீ அப்படின்னா நம்ம விரலை காமிச்சு நீன்னு சொல்கிறோமா, அதான் முன்னிலை பெயர். அப்புறம் பி அப்படிங்கிறது வந்து இடங்கரடங்கள், அதை ஏற்கனவே நம்ம பார்த்தோம், மனித கழிவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். பி அதுதான் இடங்கரடங்கள் அப்படிங்கிறாங்க. அது வந்து அதுக்கப்புறம் மீ அப்படிங்கிறது மேல், மேல் கீழ்னு சொல்கிறோமில்ல, மேலே வை கீழே வைன்னு சொல்கிற மாதிரி மீ அப்படிங்கிறது மேல்னு அர்த்தம். இது நீ பி மீ, அது வந்து ஈகார ஈராக இருக்கும். நிலைமொழியில் ஈகார ஈறு இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து இது வந்து நீங்கிறது முன்னிலை பெயர், இது பீங்கிறது வந்து இடங்கரடங்கள், அது மீ அப்படி இடங்கரடங்கள் மேல் இடத்தை உணர்த்தும் மருவி நிற்கிறது. மீங்கிறது இடத்தை குறிக்குது, இது மருவி நிற்கிது. இந்த மூணும் வந்தால் நிலைமொழியாய் நின்னா வல்லெழுத்து பராமல் இயல்பாய் முடியும். வல்லெழுத்தே வராது. நீ பி மீ வந்தால் இது ஈகார ஈறு, இது வந்து வல்லெழுத்து பராது. நீ குட்டல் குறி, குறியைன்னு இருக்கா, நீ குறியை. பி குட்டல் குறி, பி குறி. மீ குட்டல் கண், மீ கண் அப்படின்னு அல்வெளியில் மேலே சொல்லியிருக்காங்க. கீழே மீ மட்டும் வேற்றுமையில் சொல்லியிருக்காங்க. மீ கண் அப்படின்னா வேற்றுமையில் இயல்பாக வருது, ஆகையால் அல்வழியில் சேர்த்து காட்டப்பட்டது அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து இப்போ மூணு பார்த்தோம். அதில் மீ என்னும் ஈகார இட்டு சொல் புணர்தல். மீனா நம்ம மேல்னு பார்த்தோம், மேலே கீழே வைங்க அப்படின்னு சொல்கிறோமா. மீ என்கிறதுக்கு மீங்கிறது ஈகார இட்டு சொல் எப்படி புணரும் அதுக்கு மட்டும் தனியாக கொடுத்துருக்குறாங்க. இடம் வரை கிளவி முன் வல்லெழுத்து மிகவும் உடல்நிலை மொழியும் உளவென மொழிப. இடம் வரை கிளவி முன் வல்லெழுத்து மிகவும் உடல்நிலை மொழியும் உளவென மொழிம அப்படின்னா, அதாவது மீங்கிறது மேல் அப்படின்னு பார்த்தோமா. மேல்னா என்ன? ஒரு இடம், ஒரு இடத்தை குறிக்கிறதா மேலுங்கிறாங்க. அந்த இடத்தை வரையறை செய்து உணர்த்தும் ஈகார ஈற்று மருவு சொல் மீ என்பதாகும். மேலுங்கிறதா அப்படியே மருவி மீன் வந்துருச்சு. அது மருவு தான். மருவுனா மருவி வர சொல்லு. அது வல்லெழுத்தோடு புணரும் போது மேற்கூறியபடி இயல்பாகவும் நிற்கும், தன்னுடன் இணைந்து நிற்கும் சொற்கள் வருமிடத்து வல்லினம் மிகுந்தும் புணரும். அதாவது மீ வந்துச்சுன்னா நிலைமொழியில் இறுதியில் ஈகார ஈறு அப்படின்னா மீ, அது வந்து எப்படி வரும்னா வல்லினம் வரும், இயல்பாகவும் வரும் அப்படிங்கிறாங்க. மீ குட்டல் கோல் அப்படின்னு இருக்கா, மீ கோல் வல்லினம் வந்துருச்சா. மீ கோல்னா என்ன மீனிங்னா மேற்பார்வைன்னு அர்த்தம். மீ குட்டல் பல் அப்படின்னு இருக்கா, மீ பல், அதுலேயும் வல்லினம் வந்துருச்சு. மீ பல்னா என்னது? மேலே பல்லு, மேற்பல் அப்படின்னு அர்த்தம். அப்புறம் ஈகார ஈறுதிகள் வேற்றுமையில் புணர்தல். எல்லா ஈரும் எப்படி புணர்ந்தோ அது போல தான் இது ஈகார வேற்றுமை கண்ணும் அதனோர் அற்றே அப்படிங்கிறாங்க. அதாவது ஈங்கிறது நிலைமொழியில் ஈகார ஈறு இருக்கா, கசதப வந்தால் எப்படி வல்லெழுத்து மிகும். ஈ கூட்டல் கால்னா ஈ கால், ஈ கூட்டல் சிறகு ஈச்சிறகு இச்சிறகு, தீ கூட்டல் சட்டி தீச்சட்டி. அதுக்கப்புறம் நீ என்னும் ஈகார ஈறு புணரும் முறை. நீ அப்படிங்கிறது நிலைமொழியில் இறுதியில் ஈகார ஈறு எப்படி புணரும்னா, நீ என் ஒரு பெயர் உருபியல் நிலையும் ஆவையின வல்லெழுத்து இயற்கையாகும். நான் ஏற்கனவே இந்த உருபியலில் இதை சொல்லிட்டேன்ப்பா, நீங்கிறதுக்கு இந்த விதி அதே போல தான் ஈகார ஈர்லேயும் அதே மாதிரி புணரும். அப்படின்னா நீ அப்படிங்கிறது என்னது? முன்னிலை ஒருமை பெயர், அதுக்கு பக்கத்தில் நகரம் வரும். சரியா? நீ அப்படிங்கிறது நகரம் வந்து புணரும். அப்படிங்கிறப்ப நின் நகரம் வந்துச்சா அது நீங்கிறது வந்து நீண்டு இருக்குதா, அது குறுகும். நீ கூட்டல் இன்னு கூட்டல் கை அப்படின்னு மாறி நின் கை. அதாவது மொழி முதல்ல நிலைமொழியில் நீ வந்து குறுகுது, நீண்டு இருக்கு, அது குறுகி ஒலிச்சு அதோட நகர ஒற்று சேருது. நீ கூட்டல் இன்னு கூட்டல் கை நின் கை. இப்போ இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா இகர ஈரும் ஈகார ஈரும் பார்த்தோம். இகர ஈரில் என்ன பார்த்தோம் அப்படின்னா இகர ஈறுகள் வேற்றுமையில் புணர்தல் எப்பவும் போல தான். அல்வழியில் வல்லெழுத்து மிகும் இகர ஈற்று சொற்கள் பார்த்தோம் வல்லெழுத்தில். அது என்னென்னா அணி இனி, அணி இனி தேடி ஈன்னு பார்த்தோம். செயலில் இன்றிங்கிற சொல் வந்து இன்று அப்படின்னு மாறுது, சரியா? அதுக்கப்புறம் இகர சுட்டு பிற கணங்களுடன் புணரும். இகர சுட்டு வந்து பிற கணங்கள்லாம் மெல்லினத்தோட புணரும், இடையினத்தோட புணரும், உயிர்கணத்தோட புணரும். அப்புறம் வந்து மொழியில் இருக்கிறது வந்து நிலைமொழியில் இருக்கிறது நீளுன்னு பார்த்தோம். தூணி முன் வரும் பதக்கு, தூணிக்கு பதக்கு வந்தால் ஒற்றுமிகும். அதே மாதிரி நாளி உரி, நாளி உரி அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த இடத்த வந்து டகரம், நாளியில் லீ கெட்டு போயிடும். கெட்டுட்டு ஈக்கு பதிலாக டா வந்து வந்துடும். டா வந்தால் டூவாக மாறிடும். பனி வந்தால் என்ன வரும்? அத்து இன்னு வரும். அதே வலி வந்தால் அத்து இன்னு தான் வரும். அதே உதிய மரக்கிழவி அப்படின்னா மெல்லினம் வரும்னு பார்த்தோம். புளிக்கு வந்து மரப்பெயரை குறித்தா அம்மு வரும். அதே சுவை பெயரை குறித்தா மெல்லெழுத்து வரும். அது புளிக்கு வந்து சுவை பெயருக்கு வந்து வல்லெழுத்து வந்தாலும் தப்பு கிடையாதுங்கிறாங்க. நாட்பெயர், இகரையிட்டு நாட்பெயர் அப்படின்னு வந்துச்சுன்னா பரணி அப்படின்னு சொல்லியிருக்கிறோமா, நாட்பெயர் வந்துச்சுன்னா ஆண் வரும். அதே போல் இகர ஈற்று திங்கள் பெயர் வந்ததுன்னா இக்கு வரும். அப்புறம் ஈகார ஈற்று அல்வழியில் எப்படின்னா ஈகார இறுதி அல்வெளியில் புணர்றதை பார்த்தோம். அப்புறம் இயல்பாக புணரும் ஈகார ஈற்று சொற்கள் 3. அது என்னென்னா நீ பி மீ. அந்த மீக்கு மட்டும் எப்படி புணரும் அப்படின்னா இயல்பாகவும் புணரும், வல்லெழுத்து வரும்னு பார்த்தோம். அப்புறம் ஈகார ஈற்று வேற்றுமையில் எப்படி புணரும்னா வல்லெழுத்து தான் வரும். அப்புறம் நீங்கிற ஈகார ஈறு எப்படி இருக்குன்னா குறுகும். குறுகிறது மட்டும் இல்லாமல் நகர ஒட்டுன்னு வரும்னு பார்த்துருக்குறோம்.
இப்போ எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்த காணொளியில் வந்து உகர ஈரும் ஊகார ஈரும் பார்க்கலாம். நன்றி. வாழ்க வளத்துடன்.